வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு ஒரு குட் நியூஸ், மறக்க முடியாத நாள், அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த வீடியோ, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏழு மாசத்துக்கு முன்னாடி நாங்க யூடியூபர் ஆகுவோமா ஆக மாட்டோம்னு ஒரு சந்தேகத்துல தான் நாங்க யூடியூப் சேனலை ஆரம்பிச்சோம். ஆனா மக்களாகிய நீங்க இதளவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்க சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. ஆனா இப்ப நைன் கே சப்ஸ்கிரைபருக்கு மேல இருக்கிறது ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. இதே மாதிரி நாங்க மென்மேலும் வளர்றதுக்கு மக்களாகி நீங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புறோம், ஓகேங்களா? இந்த வருஷம் தீபாவளி ரொம்ப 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 ஹாப்பியா இருந்தோம். என்ன ரீசன்னா, அன்னைக்குதான் நாங்க மானிட்டேஷன் ஆனோம். அதை நான் எங்களால் நம்பவே முடியல, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க மட்டும்தான், ஓகேங்களா? டுடேவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். என்ன ரீசன்னா, நாங்க பின் வெரிஃபிகேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். டுடே தான் வந்துச்சு. ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கும். எங்களை மாதிரி சின்ன யூடியூபருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய கனவுன்னு கூட சொல்லலாம். நாங்க வருமோ வராதோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒன் வீக்கு கூட ஆகல, எல்லாருமே டூ வீக் ஆகும் த்ரீ வீக் ஆகும்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எங்களுக்கு சிக்ஸ் டேஸ்லேயே வந்துருச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கும். அது சொல்ல வார்த்தையே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான், ஓகேங்களா? எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன், ஓகேங்களா? இதுதான் இந்த லெட்டர். இது வந்து பின் வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர்னு கூட சொல்லுவாங்க. எங்களுடைய நீண்ட நாள் கனவு இதுதான். நாங்களும் ஒரு யூடியூபர் தான் சொல்லி எங்களுக்காக கிடைத்த முதல் அங்கீகாரம் இதுதான். இந்த சந்தோஷத்தை சொல்ல என்ன சொல்றேனே தெரியல, அவ்வளோ ஹாப்பியா இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு thank you சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி, ஓகேங்களா? நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணி தான் நான் இதளவுக்கு வந்திருக்கேன். என் ஹஸ்பண்ட் வீட்டில் சைட்லையும் சரி, அம்மா வீட்டில் சைட்லையும் சரி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. நீ பண்ணு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த ப்ராப்ளம் இருந்தால் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆனால் சில பேர் வந்து சோசியல் மீடியான்னு சொன்னாலே ரொம்ப பயப்படுறாங்க, ஏன்னு தான் தெரியவே இல்லை. ஏன் எனக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் பேசியிருக்காங்க, எதுக்கு இதுக்குள்ளே போனீங்க, சோசியல் மீடியாக்குள்ளே போனீங்கன்னு சொல்லி நிறைய பேர் என்னை இதாக தான் பேசுனாங்க. எனக்கு தெரியாமல் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் வந்து என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியும் என் அம்மா வீட்டு சைடுல தான் வந்து பரவாயில்ல நீ பண்ணு, நாங்கள் உன் கூட எப்போவுமே இருப்போம், எந்த ப்ராப்ளம் வந்தால் ஃபேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட எய்மே வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும், ஹண்ட்ரட் கே வந்து ரீச் பண்ணணும். இதளவுக்கு வந்திருக்கேன். அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் தான் காரணம். இதே மாதிரி நான் சீக்கிரமாக ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணுறதுக்கு இதே மாதிரி நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, ஓகேங்களா? ரொம்ப நன்றி, ஓகேங்களா?
புதுசாக ஆரம்பிக்கிற யூடியூபர் எல்லாத்துக்குமே ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னா இதே மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும், பேட் கமெண்ட் வரும், எல்லாமே வரும். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் நீங்கள் வரணும். நாங்களும் அப்படி தான் வந்திருக்கோம். அதுக்கு எங்கள் ஹஸ்பண்டு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருந்தாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா மென்மேலும் நீங்கள் வளருங்க, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நமக்கு பிடிச்ச வேலையை நம்ம செய்யறோம். நம்மளுடைய எய்ம் இதுதான். கண்டிப்பாக நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணுவோம். நீங்கள் கண்டிப்பாக புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எல்லா ப்ராப்ளமையும் ஃபேஸ் பண்ணி நீங்கள் வாங்க, ஓகேங்களா? நீங்களும் நல்ல லெவலுக்கு வருவீங்க. இது வரைக்கும் பொறுமையா இந்த வீடியோவை பார்த்த அனைத்து என் அன்புடன் பிறப்புகளுக்கும் நன்றி. இதே மாதிரி எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. சீக்கிரமா நான் ஹண்ட்ரட் கேவை ரீச் பண்ண அதுக்கு உங்களுக்கு உங்க சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி யூடியூப் சேனல் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? இது வரைக்கும் ஆதரவு கொடுத்த அனைத்து என் அன்புடன் பிறப்புகளுக்கும் நன்றி. பாய்.